சில நாட்களுக்கு முன்பு கும்மிடிப்பூண்டியில மிட்சுபிஷி ஆலையை திறந்து வச்சோம். இப்போ இந்த டாடா ஜேஎல்ஆர் ஆலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த திட்டத்துக்கான எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டோம். சிப்காட் நிறுவனமும் மாவட்ட நிர்வாகம் இணைஞ்சு சில மாசங்கள்லயே ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தினாங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆறே மாசத்துல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினோம். பதினெட்டு மாசத்துல முடிக்கலான்னு நம்முடைய திரு சந்திரசேகர் சொன்னார். நான் இப்ப பதினேழாம் பதினாறாவது மாசத்திலேயே முடிச்சு இப்ப தொடக்க விழாவையும் நடத்திட்டு இருக்கோம். அதுதான் பெரிய பெருமை. இதே போல தூத்துக்குடியில வின்பாஸ்ட் நிறுவனமும் அடிக்கல் நாட்டின பதினாறாம் மாசத்திலே உற்பத்தி தொடங்கிட்டாங்க. இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் தொடங்கணும்னா பொதுவா மூணு வருஷம் அல்லது நாலு வருஷம் ஆகும். ஆனா தமிழ்நாட்டில் இந்த காலகட்டத்தை நாங்கள் பாதியாக குறைச்சிருக்கிறோம். தமிழ்நாடு எந்த அளவுக்கு தொழில் செய்ய உகந்த மா- எளிமையான மாநிலமாக இருக்கு என்பதற்கு இதை விட வேற என்ன அத்தாட்சி வேணும்? இதை நான் வரும்போது தொழிற்சாலையில் பணிபுரிந்து கொண்டிருந்த இளைஞரிடத்தில் கேட்டேன். டிப்ளமா முடிச்ச நம்ம இளைஞர்கள் இந்த திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்க எல்லாரும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தோட லட்சியா என்ற திட்டத்தின் கீழ் பயிற்சி பெறுகிறார்கள். அந்த கையேட்டை கூட என்னிடம் திரு சந்திரசேகர் அவர்கள் வழங்கினார்கள். இந்த திட்டத்துல வேலை செஞ்சுட்டு பிடெக் பட்டம் படிக்கவும் இந்த நிறுவனம் உதவி செய்யறாங்க. இந்த தருணத்தை இன்னொரு செய்தியும் சொல்ல விரும்புறேன். நம்ம dravida model அரசோட செயல்பாட்டு திறனை உலகத்துக்கு எடுத்து சொல்ல முதலீடுகள் செயல்பாட்டு மாநாடு, அதாவது கன்வர்ஷன் கான்க்ளேவ், இன்னும் சில நாட்களை நம்ம நடத்த போறோம். கிட்டத்தட்ட நூறு திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வர்றதில் நீங்க அப்போ தெரிஞ்சுப்பீங்க. திட்டங்களை தொடங்கி வைக்கிறது, அடிக்கல் நாட்டுறது என்ற வகையில எம்ஓயு கன்வென்ஷன்ல நாங்க எவ்வளவு சிறப்பா செயல்படுறோம்னு வெளிப்படுத்த போறோம். தமிழ்நாட்டின் விரைவான செயல்பாடுகள், குறித்த நேரத்தில் கிடைக்கிற அனுமதிகள் மற்றும் ஒப்புதல்கள், வணிகம் புரிவதை எளிதாக்கும் செயல்பாடுகள் எல்லாத்தையும் இந்த மாநாட்டில் நாங்கள் காட்ட போறோம். தமிழ்நாடு அரசு ஒரு கேரண்டி கொடுத்தா அதை எப்படி காப்பாத்துறோம்னு உலக முதலீட்டாளர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களுக்கு போட்டி மாநிலம் என்பதெல்லாம் தமிழ்நாடு எப்போ கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ உலக நாடுகளோட தமிழ்நாட்டை போட்டி போடக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கு. இது நம்ம எல்லாரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு முன்னேற்றம்.